Welcome to நம்மளுடைய Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய RAJAT PATIDARக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பியான நாள்னே சொல்லணும். ராகுல் டிராவிட் வின் பண்ணதுக்கப்புறமா சேப்பாக்கில் சிஎஸ்கேவை வின் பண்ண முதல் ஆர்சிபி கேப்டன் அப்படிங்கிற பெருமை அவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேப்டன்ஸ் நாக் ஆடி சேப்பாக்கில் சென்னையை வீழ்த்துறதுக்கு பிளேயர் ஆஃப் the match அவார்டையும் வாங்கி மாஸ் காட்டியிருக்கிறவர் தான் RAJAT PATIDAR. So player of the match award வாங்கிட்டு ஒரு கேப்டனாக போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் RAJAT PATIDAR என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா RAJAT PATIDAR first என்ன பேச ஆரம்பிச்சார்னா, நாங்கள் அடிச்ச ஸ்கோர் அப்படிங்கிறது உண்மையாகவே வந்து இந்த சர்ஃபேஸ்க்கு ஒரு குட் டோட்டல் அப்படின்னு நாங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். எங்களோட மைண்ட் செட்டே அதுதான் இருந்தது. நம்ம வந்து டோட்டல் அடிச்சிருக்கிறோம், அது உண்மையாகவே இந்த சர்ஃபேஸ்க்கு நல்ல டோட்டல் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பால் வந்து நின்று வருது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டோம். பேட்டர்ஸ்க்கு கண்டிப்பாக அது ஈஸியாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் விளாடுறது, அதுவும் வந்து சென்னைக்கு அகேன்ஸ்டாக விளாடுறது ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் ஃபீலிங். ஸோ உண்மையாகவே அந்த ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் எங்களுக்குள்ளே இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ஃபேன்ஸ் தான். Not only CSK, எந்த டீம் எவ்ரி டீமாக இருந்தாலுமே அவங்களோட ஹோம் கிரவுண்டில் விளாடும் போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஹோம் டீம் தான் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நம்மளோட ஃபேன்ஸ் நமக்காக வந்து சியர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையாகவே அது வந்து ஒரு தனி ஃபீல். அது எங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கிடச்சிது. நாங்கள் வந்து ஒரு இரநூறு அடிக்கிறோம் அப்படிங்கிறத எங்கள் மைண்டில் வச்சுருந்தோம். ஸோ டோட்டலி வந்து இரநூறு அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சேஸ் ஈஸியாக இருக்காதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. பட் எங்களோட கோல் கிளியராக இருந்தது. நாங்கள் எவ்வளோ தடவை வந்துட்டு பேட்டிங் பண்ணுறோமோ, எவ்வளோ பாலை ஃபேஸ் பண்ணுறோமோ, எல்லா பாலையும் அடித்து ஒரு பெரிய டோட்டலை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட மைண்ட் செட். எங்களோட பேட்டிங் லைனப் எதையுமே நாங்கள் மாற்றவே இல்லை. லாஸ்ட் கேமுக்கு என்ன வச்சிருந்தோமோ அதே மாதிரி தான் வந்து கொண்டு வந்தோம். ஜஸ்ட் ஒரே ஒரு சேஞ்ச், புவி பவுலிங்கில் மட்டும் மாற்றிருந்தோம். ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸுக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எங்களுக்கே தெரியும். ஸ்பின்னர்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வரலாம்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் எங்களோட மைண்ட் செட்டே வேறு மாதிரி இருந்தது. எங்களோட பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, எங்களோட பவுலர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள வச்சே போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ ஸ்பின்னர்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக லியாம் லிவிங்ஸ்டனுக்கு நிறைய ஓவர் கொடுக்கணும் அப்படிங்கிறது வேணால் நாங்கள் வந்துட்டு யோசிச்சு வச்சிருந்த ஒரு விஷயமா இருந்தது. லியாம் லிவிங்ஸ்டன் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட்ஸ்டாண்டிங்காக பவுலிங் பண்ணார், ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட்டாக இருந்தது என்ன அப்படின்னா ஹேசல்வுட்டோட first over and new ball bowling தான். ஏன்னா அவர் வந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு விக்கெட் அப்படிங்கிறத பவர் பிளேயில் டக்கு டக்குன்னு வந்து எடுத்தார். ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு அமேசிங்கான பவுலிங் அப்படிங்கிறத ஹார்ட் லென்த்தோட கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரொம்ப சூப்பரான ஒரு பிளேயராகவும் இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வின் எங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்குது. இந்த வின்னை இந்த மொமெண்ட்டத்தை அப்படியே வச்சு நாங்கள் வேறு லெவலில் எஃபிஷியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் நம்மளுடைய ருத்ராஜ் கெய்க்வத்தோட அந்த ஒரு கேப்டன்சியை பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் வந்துட்டு யங் கேப்டன்ஸ் அப்படிங்கிறது இப்போ நிறைய வந்துட்டு இருக்காங்க. அந்த வழியில் நானும் ஒரு யங் கேப்டனாக ஒரு வெற்றிகரமான கேப்டனாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.